அனுரகுமார திசாநாயக்கா கோயிலிலே பிரச்சாரம் வைக்கிறார். பிரதமர் ஹரிணி கோயிலுக்குள்ளே போகிறார். அவர்களுக்கான அந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவில்லை. நீர்வேலியிலே கோயிலை மறைத்து அந்த தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்கு STF இருந்து, இராணுவத்திலே இருந்து இதே போலீசார் பாதுகாப்பு வழங்குகிறார்கள். ஆக சிங்களவருக்கு ஒரு நீதி, தமிழருக்கு ஒரு நீதி என்ற ரீதியிலே
இந்த நிகழ்வுகள் வெகு சிறப்பாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. பல்வேறுபட்ட ஓய்வு பெற்ற பல்வேறுபட்ட பழைய மாணவர்களினுடைய பங்கு பெற்றலோடு மிகவும் நிலைத்திறனாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பீடாதிபதி பேராசிரியர் சி.நா. ரகுராம் சார் அவர்களினுடைய வேண்டுகோளுக்கிணங்க அந்த புலமை பரிசில் திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இன்று அந்த புலமை பரிசில் திட்டத்திற்கு கோடிக்கணக்கில் பணம் வைப்பிலிடப்பட்டு புலம்பெயர்ந்து இருக்கின்ற எங்களுடைய முன்னாள் பேராசிரியர்கள் இன்றைய இந்த நிகழ்வுகளினுடைய பல ஓய்வு நிலை அதிபர்களினுடைய பங்களிப்புகளோடு பல எங்களுடைய இந்த நடைபவனியானது எமது பொன்விழா நிகழ்வுகளினுடைய ஒரு முன்னேற்பாடாக அந்த பொன்விழா நிகழ்வுகளை மக்களுக்கும் சமூகத்திற்கும் அறிவிக்கும் ஒரு நிகழ்வாகவே இந்த நடைபவனி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நடைபவனியினுடைய மிக முக்கியமான செயற்பாடாக எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு படிக்கின்ற போது கஷ்டப்பட்டு வறுமையில் இருக்கின்ற மாணவர்களுக்கு எத்தனையோ உதவி திட்டங்களினை புலம்பெயர்ந்தும் ஈழத்தில் இருக்கின்ற தனவந்தர்களினால் சேகரிக்கப்பட்ட பல கோடிக்கணக்கான நிதிகளின் மூலம் கலைப்பீடம் இன்னும் சிறுமை பெற இருக்கிறதே தவிர, இதிலே இதனூடாக சேகரிக்கப்படுகின்ற பணம், நிதி மற்றும் அதற்கூடாக திரட்டப்படுகின்ற எங்களுடைய பழைய மாணவர்களாகிய சொத்துக்கள் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, கலைப்பீடத்தினுடைய, பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறும் தயவோடு வேண்டி நிற்கின்றோம். இந்த பொன்விழா நிகழ்வுகள் சிறப்பதற்காக புலத்தில் இருந்தும் புலம்பெயர்ந்தும் இருக்கின்ற பல்வேறுபட்ட பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள் இந்த நிகழ்வுகளுக்காக பொன்விழா நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றது. அந்த நிகழ்வுக்காக திரட்டப்படுகின்ற நிதி வெறுமனே கேளிக்கை கூத்தாக செலவழிக்கப்படாது. அந்த நிதி பல்கலைக்கழகத்திலே கல்வி பயில்கின்ற மாணவர்களினுடைய கற்றல் செயற்பாடுகளுக்கு உதவுவதற்காகவும் கலைப்பீடத்தினுடைய வளர்ச்சிக்காக பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களுமே இதில் இணைந்து கொள்கின்ற செயற்பாடுகளுக்கு பொறுப்பான கலைப்பீட உதவி பதிவாளர் மற்றும் அவரோடு இணைந்த ஆளணியினர்கள், கல்விசார் கல்விசாரா ஊழியர்கள் அனைவருக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பழைய மாணவர் சங்கம் நன்றியோடு பாராட்டுகின்றது. உங்களுடைய உதவி ஒத்துழைப்புகளுக்கும் கலைப்பீட
இந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியாக எதிர்வரும் 26, 27, 28ஆம் தேதிகளில் கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுக்க உள்ள பொன்விழா நிகழ்வுகள் நிகழ இருக்கின்றன. இந்த நிகழ்வுகள் உண்மையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளாக அமைய இருக்கின்றன. எங்களுடைய பழைய மாணவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கிடையிலே உறவாடி எங்களுடைய கலைப்பீடத்திலே கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான புலமை பரிசில்கள், உதவு தொகைகளை அவர்கள் சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த உதவு தொகைகள், புலமை பரிசுகள் அனைத்தும் முறையான வழியிலே பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பின் வழியாக தெரிவு செய்யப்பட்ட தேவையான மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. இந்த தொடக்கமானது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைகிறது. இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்குள் பழைய மாணவர்களின் ஒத்துழைப்பானது மிக முக்கியமானது. அந்த பழைய மாணவர்களின் ஒத்துழைப்போடு கலைப்பீடம் இன்றைக்கு எப்படி தலைநிமிர்ந்து நிற்கிறதோ அதிலும் மிக சிறப்பாக எதிர்வரும் காலத்தில், எதிர்காலத்தில் அது தலைநிமிர்ந்து நிற்கும் என்று நம்பிக்கையோடு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 50வது பொன்விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட வேரிலிருந்து விழுது வரையான இந்த ஒரு நடைபவனி ஒரு விழிப்புணர்வு நடைபவனியாக, இதில் எந்த விதமான அரசியலும் இல்லை. இதில் பலதரப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பழைய மாணவர்களாக ஒருங்கிணைந்திருக்கிறோம். ஆனாலும் தேர்தலை காரணம் காட்டி தேர்தலிலே ஊர்வலம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த போலீசாரால் இந்த ஊர்வலத்துக்கு தடை உத்தரவு என தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவு நகல் எதுவும் காட்டப்படவில்லை. தேர்தல் நடைமுறை தேர்தல் நடைமுறை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இல்லை. ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்கா கோயிலே பிரச்சாரம் வைக்கிறார். பிரதமர் கருணி கோயிலுக்குள்ளே போகிறார். அவர்களுக்கான அந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவில்லை. நீர்வேலியிலே கோயிலை மறைத்து அந்த தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்கு STF இருந்து, இராணுவத்திலே இருந்து இதே போலீசார் பாதுகாப்பு வழங்குகிறார்கள். ஆக சிங்களவருக்கு ஒரு நீதி, தமிழருக்கு ஒரு நீதி என்ற ரீதியிலே ஒரு பல்கலைக்கழகத்தின் ஒரு கட்சி சாரான நிகழ்ச்சிக்கு தேர்தலை காரணம் காட்டி இது எதிர்ப்பதானது அனுரகுமார அரசாங்கமும் அவர் தோழர் அல்ல, தோழர் வந்து விலகி சென்றிருக்கிறார். அனுரகுமார அரசாங்கம் தமிழரை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகிறது என்பதற்கு இது சரியான உதாரணம் என நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.